அந்தரங்கம் இரண்டாவது பகுதி. இந்த பகுதியில் பைத்தியத்துக்கு வைத்தியம். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால், இருபது முப்பது வருஷம் இருக்கும் முன்னால், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண், பத்து இருபது வயசு இருக்கும். அந்த பெண் திடீரென்று அவர் வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. அவருக்கு ஒரு குழந்தை பிரசவம் ஆகுது, பிரசவம் ஆகக்கூடிய நிலை. அதான் நான் போகிறதுக்குள்ளே பிரசவம் ஆகிடுது, நல்ல ஆம்பளை குழந்தை. இது எப்படி வந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏற்கனவே அது மனநிலை சரியில்லாத குழந்தை, வெகுளியாக பேசும், ஆகவே தவறு நடந்திருக்கிறது, அந்தரங்க தகறு தவறு. அதை விசாரிக்கும் போது அந்த பிள்ளை சொன்ன நிகழ்வு தான் ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஊரிலே உள்ள பெரியவர்கள் எல்லாத்தையும் சொல்லுது, இன்னார் இன்னாரெல்லாம் தொடர்பு, இவ்வளோ இவ்வளோ கொடுத்தாங்க, இங்கே இங்கே வர சொன்னாங்க, அப்படி வெகுளியாக சொல்ல. அந்த பிள்ளைக்கு அது குற்ற உணர்வே இல்லை, வெகுளியாக சொல்லுது இன்னார் இன்னார்னு. ஆக பெரியவர்கள் கூட தவறு செய்கிறார்கள், அந்தரங்க தவறு நடக்கிறது என்பதை இதிலிருந்து உணர்ந்து, பிறகு அந்த குழந்தையை அடைக்கலாபுரம் மடத்தில் எங்கள் ஃபாதர்கிட்ட கடிதம் வாங்கி கொண்டு போய் சேர்த்தோம். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஹோமியோபதியில் ஒரு மருத்துவம் கொடுத்தோம். அன்னகார்டியம் பிரம்மி. அன்னகார்டியம் காலையில், பிரம்மி நைட்டில் தொடர்ந்து கொடுக்கோம், கொடுத்துக்கிட்டு வந்தோம். ஐந்து வருடங்கள் கழித்து அந்த பெண்ணை ச சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது அது என்கிட்ட கேட்டது, சார் என்னுடைய குழந்தை எங்கே என்று கேட்டது. எனக்கு சங்கடமாக போயிடுச்சு. ஏன்னா குழந்தைய நம்ம மடக்கலாத்து மடத்தில் கொடுத்துருக்கோம், அவங்க யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது. உடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி உன்னுடைய குழந்தை ஒரு நல்ல இடத்தில் இருக்குமப்பா, பெரிய இடத்துல இருக்கும், நீ கவலைப்படாதன்னு சொன்னேன். உடனே கண்ணை கசகி கொண்டு மனசிலே கண்ணீர் வடித்து கொண்டு சென்றது. இந்த நிலைகள் எப்படி ஏற்படுகிறது?
இந்த பிள்ளைக்கு அந்தரங்கமாக இவ்வளவு பேர் சேர்ந்து அந்த குழந்தையை உருவாக்கி இருக்கிறார்களே, அது யார் குழந்தை தெரியல. இதே மாதிரி அந்தரங்கங்கள் நிறைய இருக்கின்றன. நாம் பெண்கள் பழகும் பொழுது இவர்கள் நல்லவர்கள் என்று யாரையுமே நம்ப கூடாத ஒரு சூழ்நிலை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பலவீனமாக இருப்பார்கள். ஆகவே அதை அனுசரித்து பெண்கள் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.